அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அருமையான டேஸ்ட்டோட இந்த ரெசிபியை ரெடி பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஒரு அரை கிலோ முட்டைக்கோசு எடுத்திருக்கேன். அதை எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். கடாயில் நல்லா ஆயிலும் சேர்த்து ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் எந்த அளவுக்கு குட்டி பீஸாக போட்டு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி பீஸாக தான் நம்ம போடணும். போட்டு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு 2 பல்லாரி வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு கால் சிட்டிகை அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம உப்பெல்லாம் சேர்த்து தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சேர்க்குற மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பும் சேர்த்துக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். தக்காளி சாஸ் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தக்காளி சாஸ் இல்லைன்னா ஒரு தக்காளியை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி அதிலே பார்த்திங்கன்னா சுகர் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சுகரும் சேர்த்து அரைச்சி எடுத்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்து நான் இதில் சேர்த்துட்டு 2 கிளாஸ் அளவுக்கு காஃபி குடிக்கிற கிளாஸால் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த முட்டைக்கோசையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த கிரேவி மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை அப்படியே நம்ம ஒரு ட்ரேயில் மாற்றிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ரோட்டுக்கடை காளான் டேஸ்ட்டுக்கே இருக்கும். கடையில் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு தெரில. இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அப்படியே ஒரு ட்ரேயில் மாற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா 2 கைப்பிடி அளவு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஃபைனலாக அது மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு பரிமாறினோம்னா அந்த சூடாக பார்த்திங்கன்னா ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரிலாம் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் கடையில் வாங்காமல் வேலை ரொம்ப ஈஸி தான். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.